அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கரூர் வருகை புரிகிறார். வெண்ணெய்மலை மக்கள் இனாம் மக்கள் நில பிரச்சனை உரிமைக்காக போராடிய பொழுது களத்தில் இன்று வரை களத்தில் நின்று மக்களுக்காக, மக்கள் உணர்வுக்காக, மக்களின் உண்மையான அவர்களின் உணர்வை புரிந்து கொண்டு அவர்களின் உரிமை மீட்க போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே. அவர்களின் உணர்வை புரிந்து கொண்டு அவர்களுக்காக குரல் கொடுக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், அன்பு தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கரூர் வருகை புரிகிறார். இதற்கு இடைப்பட்ட வேளையில் நேற்றைக்கு முன்தினம், அதாவது என்னுடைய தொழில் நிறுவனங்களில் அரசு அதிகாரிகளை தூண்டிவிட்டு ஆளுங்கட்சியினர் அராஜகத்தில் ஈடுபட்டனர். அதாவது என் தொழில் சார்ந்த நிறுவனங்களில் அத்துமீறி நுழைந்து ரைடு செய்தார்கள். எந்த ஆவணங்களும் எந்த இதுவும் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. உடனடியாக ஏதாவது ஒரு புட்டப் கேஸ், அதாவது பொய் வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். இதற்கு முன்பாக, அதாவது கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரை என் மேல் மூன்று பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. கேட்டால் அமைச்சரின் தூண்டுதலில் செய்யப்பட்டது என்று கூறுகிறார்கள். அமைச்சர் கூறினாரோ இல்லையோ என்று தெரியாது. ஆனால் அவருக்கு மிகவும் நெருக்கமான மாயனூர் சங்கர் என்று அழைக்கப்படும் எம்சிஎஸ் என்கின்ற எம்சி சங்கர் என்பவர் அப்பொழுது அந்த வழக்கை பதிவு செய்தார். அவரின் தூண்டுதல் தான் நடந்தது என்று அப்போதைய எனக்கு மிகவும் நெருக்கமான காவல்துறையினர் தெரிவித்தனர். அப்பொழுது அந்த மாயனூர் சங்கர் என்பவர் என்னுடன் வாட்ஸ்அப் காலில் உரையாடினார். சுமார் பதினெட்டு நிமிடம் உரையாடினார். அவர் நினைத்தார் வாட்ஸ்அப் காலை ரெக்கார்ட் செய்ய முடியாது என்று. அவரை விட நான் புத்திசாலி. அவர் சுமார் பதினெட்டு நிமிடம் உரையாடினார். அதில் ஒரு ஒரு நிமிடம் சாம்பிள் போட்டு காட்டுகிறேன் அந்த வாட்ஸ்அப் கால் உரையாடலை. ஆடியோ வந்து பதினெட்டு நிமிஷம் இருக்குது, ஓகேங்களா? அதாவது வந்து அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஆனாலப்பட்ட விஜயபாஸ்கர் மேலே கேஸ் போட்டோம், நீ எல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னாரு. விஜயராகவன் அப்படின்னு சொல்கிறது வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் ஸ்குவாடில் வந்து இருந்தார். விஜய மண்ணை திருட சொன்னார் அப்படின்னு ஒரு பொய்யா கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி என் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த மாதிரி ஒரு புட்டப் வழக்கு இப்போ போடுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அதாவது ஆளுங்கட்சி நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த மனப்போக்கில் வந்து இருக்கிறாங்க. இப்போ நேற்றுக்கும் அதுதான் நடந்துச்சு. அதாவது மக்களுக்காக உணர்வா உண்மையாக களத்தில் நிற்கிறப்போ, அதாவது நாங்கள் இந்த இடத்துல அரசியல் பண்ணலை, அரசியல் பண்ணவும் நாங்கள் வரல. மக்களை போய் பார்த்தோம், அவங்களோட உணர்வுக்கு மதிப்பளித்து அவங்களோட உடைமையை காக்கணும், அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து அந்த இடத்துல போய் வந்து நாங்கள் நிற்கிறோம்.
நேற்று வந்து முந்தா நேற்று என் குவாரியில் ரைடு நடந்தப்போ, இந்த ரைடு நடக்குது, இந்த மாதிரி ஒரு இது நடக்குது, நேர்மையாக ஒரு தொழில் பண்ணுற ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அது யார் பண்ணுவா கரூரில் அப்படின்னா வந்து எம்சிஎஸ்ஸை தவிர வேறு யாரும் பண்ண மாட்டாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நேற்று காலையில் வந்து நான் எம்சிஎஸ்க்கு ஃபோன் அடிக்கிறேன். ஆனால் எதுக்கு நான் வந்து எனக்கு வந்து என் குவாரியில் அதிகாரி அனுப்புறீங்கன்ட்டு வாயில் நுழைய முடியாத அளவுக்கு கூ நான் கூசுற அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையில் என்னை பேசினார். அந்த ரெக்கார்டு நான் வச்சுருக்கேன். அதை இப்போ நான் வெளியிட மாட்டேன். தேர்தல் நேரத்தில் தேர்தல் மேடையில் அதை நான் வெளியிடுவேன். இதை வந்து நான் வந்து இப்போ நான் வந்து ரிப்போர்ட்டர் கொடுக்க போகிறதில்ல, உங்களுக்கு நான் போட்டு காட்டினேன் சாம்பிளுக்கு தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் போட்டு காட்டினேன். ஏன் பாலவிநாயகர் ரங்கராஸ் ஓட்டலையா? போய் பிடிக்க வேண்டியதான் எல்லா வண்டியும். திமுக காரங்களாம் மண் ஓட்டுறது இல்லையா? எதுவும் பண்ணுறது இல்லையா? மணல் ஓட்டிட்டு வந்து கிழக்கொன்றிய செல்ற முத்துக்குமார் மணல் காவேரி ஆத்துல ராத்திரி பகலுமா மணல் ஓட்டிகிட்டு இருக்காரு. யார் சூப்பர்வைசரு? தர்மா தர்மராஜன் ஒரு சூப்பர்வைசர் வச்சு ராத்திரி பகலுமா நேற்று இருபத்தாறு வண்டி ராஜப்பா குரூப்ஸ், முன்னாடி எஸ்ஆர் குரூப், இப்ப ராஜப்பா குரூப்ஸ் பர்மிட் போட்டு நேற்று இருபத்தாறு வண்டி மணல் ஓடுது பட்ட பகல்ல. நவுட்டு பர்மிட்னு நவுட்டு பர்மிட் போடுறாங்க. வேற யாருக்கும் நவுட்டு பர்மிட் கிடையாது. எங்க இங்க சோ நெரூர் சோமூர் பக்கம் பர்மிட் கிடையாது. இவங்களுக்கு மட்டும் கிழக்கொன்றிய முத்துக்குமாருக்கு மட்டும் எங்க எல்லமேட்டில் உணர்ந்து கொட்டி பப்ளிக்கா விற்கிறாங்க. யூனிட் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேங்களா? நீங்க போங்க, ஏழு யூனிட் வாங்கினீங்கன்னா ஒரு யூனிட் ஃப்ரீ. கூவி கூவி விற்கிறாங்க, நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா எம்சி சங்கருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து முன்னாடி வந்து எஸ்ஆர் குரூப், அதாவது சித்திரவேல், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜப்பா குரூப். ஒரு யூனிட் கிராவலுக்கு ஐநூறுரூவா ராயல்ட்டி. கரூரில் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு யூனிட் ஓடுது. அதில் அந்த ஐநூறுரூவா ராயல்ட்டியில் இரநூறுவா ராஜப்பாவுக்கு, நூறுரூவா அரசு அதிகாரிகளுக்கு, இரநூறுவா நம்ம அண்ணன் எம்சி சங்கருக்கு. வார வாரம் கல்லா கட்டணும். முன்னாடி சித்திரவேல் கொடுத்துக்கிட்டு இருந்தான், இப்போ ராஜப்பா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. இது தெரியாம இருக்கா? அது சம்பந்தப்பட்ட ஆவணமும் கிட்ட இருக்கு. ஆசைப்பட்டா அதையும் நான் வெளியிடுறேன். எனக்கு அதை பத்தி கவலைப்படல. எங்க வேணாலும் எப்ப வேணாலும் நேரடியாக வெளியிடுறேன். இதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். என்னைய என்ன பண்ணுவாங்க? பொய் வழக்கு போடுவாங்க, வேற ஏதாவது கேஸ் போடுவாங்க, போட்டுட்டோம். வேற என்ன பண்ணுவாங்க? கொலை பண்ணுவாங்களா? பண்ணட்டும். மனிதனுக்கு உயிர் ஒன்று தான். பாட்டாளிகளுக்கு பயம் அறியாதவர்கள். எனக்கு எது நடந்தாலும் எங்க அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்கார். எந்த வழக்கா இருந்தாலும் அவர் என்னை பார்த்துக்குவார். எனக்கு எது நடந்தாலும் அவர் நிற்பார். நீங்க பண்றதை பண்ணுங்க, நாங்க பார்த்துக்கிற பார்த்துக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை எங்க அண்ணன் வர்றாரு. இந்த வெண்ணெய்மலை மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். எங்களுக்கு.